இப்போ உருவாகி இருக்கிற இயற்கை பேரழிவு பேரனர்த்தம் எந்த அளவுக்கு மோசமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொன்னால், சில இடங்கள்ல கிராமங்கள் காணாம போயிருக்கு. பக்கத்தில் இருக்கிற கிராமங்களை சேர்ந்த மக்கள் அந்த இடத்துல ஒரு குடியிருப்பு இருந்தது, அந்த குடியிருப்பு இன்றைக்கு எங்கே போயிருக்குன்னு சொல்லி தேடுற அளவுக்கு நிலைமை மோசமடைஞ்சிருக்கு. உத்தியோகபூர்வமான தரவுகள் இதுவரைக்கும் சில இடங்கள்ல இருந்து வெளிவராமல் இருக்கு. புள்ளி விவரங்கள் கூட இப்போ வெளிவந்திருந்தாலும் கூட சில இடங்கள்ல மண்ணுக்குள்ள புதையுண்டு போயிருக்கிற மக்களோட எண்ணிக்கை எத்தனைன்றது இதுவரைக்கும் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேமிச்சு வச்ச சொத்துக்கள் எல்லாமே கண்ணுக்கு முன்னுக்கு மண்ணுக்குள்ள புதையுண்டு போயிருக்கிறத பார்க்குறவங்களுக்கு அந்த காட்சிகளை பார்க்குற நேரத்தில், எங்களுக்கே சாதாரணமாக அதை பார்க்குற நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த சொத்துக்களினுடைய உரிமையாளர்கள் இன்றைக்கி அவங்க உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையான்றது கூட யாருக்குமே தெரியாது. அவங்க அந்த காட்சிகளை பார்ப்பாங்களா இருந்தா வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்துக்கள் கண்ணுக்கு முன்னுக்கு அழிஞ்சு போகிறத பார்க்குற நேரத்தில் அவங்களுடைய மனசு என்ன பாடுபட்டிருக்கும். இந்த மாதிரியான ஒரு மோசமான விளைவுல இருந்து நாங்கள் மீண்டெழ வேண்டிய ஒரு காலகட்டம்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருக்கிறார். கொழும்பு மாவட்டத்துக்கான வெள்ள அபாயம் என்றது தொடர்ச்சியாக அமுல்ல இருந்து கொண்டிருக்கு. நாளைக்கு காலையில 6 மணி 8 மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல தொடர்ச்சியான அனர்த்தம் சம்பந்தமான பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. ஒரு ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருக்கிறார். இன்றைக்கு என்ன நடந்தது என்றதை இந்த ஒரு வீடியோல விளக்கமா தெளிவா பார்த்துடலாம். இதுவரைக்கும் உயிரிழப்பு சம்பந்தமா உத்தியோகபூர்வமா வெளிவந்திருக்கிற எண்ணிக்கைன்றது 334 மரணங்கள். 334 மரணங்கள் அன்னைக்கு பதிவாகி இருக்கு. இதுவரைக்குமான நேரத்தில் வெளிவந்திருக்கிற தகவல்களுக்கு அமைய 334 மரணங்கள் என்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான புள்ளி விபரம் மட்டும்தான். இதுவரைக்கும் மண்ணுக்குள்ள புதையுண்டு போயிருக்கிற பலரை மீட்க முடியாம இருக்கு. சில இடங்கள்ல நான் சொன்ன மாதிரி கிராமங்களே காணாம போயிருக்கு, மாயமாகி இருக்கு. 370 பேர் காணாம போயிருக்கிறாங்க. 11 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 2 லட்சம் பேர் தங்களுடைய இடங்களை விட்டு இடம்பெயர்ந்து இருக்கிறாங்க. உறவினர்களோட வீடுகள்ல, பக்கத்துல இருக்கிற முகாம்கள்னு சொல்லி தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. கண்டி மாவட்டத்துல 88 மரணங்கள் பதிவாகி இருக்கு. பதுளை மாவட்டத்தில் 71 மரணங்கள், நுவரெலியாவில் 68 மரணங்கள் சொல்லி மலையகத்துல தான் அதிகமான சேதம் மண் சரிவு அனர்த்தம் காரணமா உருவாகி இருக்கு. கொழும்புக்கான வெள்ள அபாய எச்சரிக்கைன்றது தொடர்ச்சி அமலிருந்து கொண்டிருக்கு. இப்ப மழை குறைவடைஞ்சிருந்தாலும் கூட களனி கங்கையினுடைய நீர்மட்டம் என்றது அபாய நிலைமையில இருந்து கொண்டிருக்கு. நாகலகம் வீதியில் இருக்கிற நீர்மானியினுடைய நீர்மட்டம் இந்த சந்தர்ப்பத்துல வந்து 7.8 அடிக்கு காணப்படுது. 7.8 அடின்னு சொல்லி சொல்ற நேரத்துல சில நேரங்கள் எல்லாருக்கும் விளங்காது. 2016ஆம் ஆண்டுல மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு கொழும்புல உருவாகி இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் இருந்த நீர்மட்டத்தினுடைய அளவை விட இப்ப இருக்கிற நீர்மட்டத்தினுடைய அளவுன்றது அதிகமானது. 7.8 அடிக்கு இது உயர்வடைஞ்சிருக்கு. எதிர்வர போற ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ள 12 மணித்தியாலங்கள் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ள 8.6 அடிக்கு நீர்மட்டம் உயர்வடையலாம் சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு.
காலையில 6 மணிக்கும் 8 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்துல தான் இதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கலாம். வெள்ளப்பெருக்கு ஏற்படுறது உறுதியானது என்ற எச்சரிக்கை தொடர்ச்சியை இந்த சந்தர்ப்பம் வரைக்கும் நீர்ப்பாசன திணைக்களத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த வெள்ளம் வடிஞ்சு ஓடுறதுக்கு 2 நாட்கள் கால அவகாசம் தேவைப்படும் என்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. சில இடங்கள்ல மக்களை வெளியேற்றணும்னு சொல்லி அறிவுறுத்தப்படுற சந்தர்ப்பங்கள்ல மக்கள் வெளியேறது கிடையாது. எங்களுக்கு 3-4 மாடிகள் இருக்கு, போன தடவை வெள்ளம் வந்த சந்தர்ப்பத்துல இந்த இடத்துக்கு வெள்ளம் வரலன்னு சொல்லி வீட்டிலேயே தங்கி இருக்கிறது வளமையான ஒரு நடைமுறையா மாறி இருக்கு. இது கொழும்புல மட்டும் கிடையாது, பல இடங்கள்லையும். இன்றைக்கு திருகோணமலையில பதிவான சம்பவம் கூட அந்த மாதிரியான ஒரு துயரமான சம்பவம் பதிவாக இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரடியா அதுல தலையீடு செய்து 121 பேருடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் அணைக்கட்டு சேதமடைந்து வெளியேறுங்கன்னு சொன்ன சந்தர்ப்பத்திலையும் கூட சில கிராமங்களை சேர்ந்த மக்கள் தங்களோட உடைமைகளை விட்டு வெளியேறதுக்கு சம்மதம் தெரிவிக்காம இருக்கிறாங்க. கொழும்பை சேர்ந்த மக்களையும் கூட பல இடங்களையும் இருந்து வெளியேற்றதுக்கான உத்தரவு தொடர்ச்சியா பிறப்பிக்கப்பட்டு வருது. சில இடங்கள்ல இருந்து மக்கள் இதுவரைக்கும் வெளியேறாம இருக்கிறாங்கன்ற தகவலும் ஊடகங்கள்ல தொடர்ச்சியா பேசப்பட்டு வருது. 20க்கும் அதிகமான முகாம்கள் பொதுமக்களுக்குன்னு சொல்லி, பொதுமக்களை தங்க வைக்கிறதுக்குன்னு சொல்லி அமைக்கப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல மண் சரிவு அனர்த்தம் உருவாகி இருக்கிற இடங்களை பொறுத்த வரைக்கும் அந்த போட்டோஸ் வீடியோஸை பார்க்கிற நேரத்திலேயே அது எந்த அளவுக்கு மோசமான ஒரு அனர்த்தமா இருக்கும் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. சில இடங்கள்ல ஒரு குடியிருப்பு முற்று முழுதா காணாம போயிருக்கு. ஒரு இடத்துல இருந்த குடியிருப்பு இன்றைக்கு ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல ஒரு வருஷத்துக்கு முதல்ல எடுக்கப்பட்ட ஒரு போட்டோவையும் இப்ப அந்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட ஒரு போட்டோவையும் ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு பகுதியை, இன்னும் சொல்ல போனா ஒரு கிராமமே அந்த இடத்துல இருந்து மாயமாகி இருக்குன்றதை நாங்க விளங்கிக் கொள்றோம். இது ஒரு இடத்துல மட்டும் பதிவாகி இருக்கிற சம்பவம் கிடையாது, பல இடங்கள்லையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. நேற்றைய வீடியோலையும் சொன்ன மாதிரி அளவத்துகொட பிரதேசத்துல ரம்புக்கல்ல சொல்லப்படுற ஒரு சொல்ல போனா ஒரு கிராமமே அந்த இடத்துல இருந்து காணாம போயிருக்கு. அந்த கிராமத்துல உருவாகி இருக்கிற பாதிப்பு எந்த அளவுக்கு மோசமானதுன்றதை விளங்கி கொள்றதுக்கான உத்தியோகபூர்வமான தரவுகள், புள்ளி விவரங்கள் இதுவரைக்கும் அரசாங்கத்தால் வெளியிடப்படாம இருக்கு. ஊடகங்களுக்கு கூட இது சம்பந்தமான முழுமையான தகவல்கள் கிடைக்காம இருக்கு. சோசியல் மீடியால தான் ரம்புக்கல்ல சம்பந்தமான நிறைய பதிவுகளை பார்க்க முடிஞ்சது. நண்பர்கள் அங்க இருக்கிறாங்க, தெரிஞ்சவர்கள் அங்க இருக்கிறாங்க, தொடர்பு கொள்ள முயற்சி எடுத்திருந்தோம். தரை வழி தொடர்பு முற்றுமுழுதா துண்டிக்கப்பட்டிருக்கு, தொடர்பாடல் வசதிகள் கிடையாது. அந்த கிராமத்தில் இருந்தவங்களுக்கு என்ன நடந்ததோ என்ற பயம் இன்னைக்கு அவர்களுடைய நண்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. சோசியல் மீடியால நிறைய பதிவுகளை பார்க்க முடியுது. அந்த கிராமம் சம்பந்தமான உத்தியோகபூர்வமான தகவல்கள் ஊடகங்களையும் கிடையாது, அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்களையும் கிடையாது. என்று சொன்னா மீட்பு குழுவால அந்த இடத்துக்கு போக முடியாத ஒரு சவாலான நெருக்கடியான நிலைமையும் உருவாகி இருக்கு. இந்த இடத்துல மட்டும் கிடையாது, அரநாயக்க பிரதேசத்திலையும் ஒரு மிகப்பெரிய மண் சரிவு அனர்த்தம் உருவாகி இருக்கு. இதுல சிக்கி இருக்கிறவர்களினுடைய எண்ணிக்கை எத்தனைன்றது இது வரைக்கும் தெரியாது. நுவரெலியாவினுடைய ரேந்தபுல பிரதேசத்திலையும் ஒரு மிகப்பெரிய மண் சரிவு அனர்த்தம் பதிவாகி இருக்கு. இதுல இருந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட சிலர் மீட்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் சிலர் மண்ணுக்குள்ள புதையுண்டு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ச்சியா அந்த இடத்துலையும் முன்னெடுக்கப்பட்டு வருது. இது ஒரு சில உதாரணங்கள் மட்டும்தான், ஒரு சில இடங்களினுடைய பெயர்கள் மட்டும்தான். மலையகத்துல பல இடங்கள்லையும் இந்த மாதிரியான குடியிருப்புகள், இன்னும் சொல்ல போனா சில கிராமங்கள் கூட காணாம போயிருக்கிற சம்பவங்கள் பல இடங்கள்லையும் பதிவாகி இருக்கு. வழி தொடர்புகள் கிடையாது, தரைவழி தொடர்புன்றதும் துண்டிக்கப்பட்டிருக்கு, தொடர்பாடல் வசதிகள் என்றதும் கிடையாது. இந்த மாதிரியான பல சம்பவங்கள், பல அனர்த்தங்கள் பதிவாகி இருக்கு.
நேற்று திருகோணமலையில ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. இன்றைக்கு காலையிலிருந்து அதிகம் பேசப்பட்ட சம்பவம், மாவிலாறு அணைக்கட்டு ரெண்டு பக்கத்திலையும் உடைப்படுத்தது என்ற செய்தி காலையிலிருந்து பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயமா மாறி இருந்தது. இந்திய ஊடகங்கள்லையும் இந்த செய்தி வந்து அதிகம் பேசப்பட்டிருந்தது. மாவிலாறு அணைக்கட்டை சுற்றி இருக்கிற மக்களை அங்கிருந்து வெளியேற்றதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. நேற்று இரவுல இருந்து இதுக்கான நடவடிக்கைகள் பல நபர்களாலையும் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டவர்கள், மீட்பு குழு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற நபர்கள் சொல்லி எல்லாரும் சேர்ந்து இந்த அணைக்கட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மக்களை வெளியேற்றதுக்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சேருவில விகாரையில அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிராமங்களை சேர்ந்த மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தாங்க. அருண் ஹேமச்சந்திர பிரதி அமைச்சர் நேற்று தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல போட்டிருந்தார். அங்கிருந்து சில மக்களை வெளியேற்றதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அறிவுறுத்தினாலும் சிலர் வந்து தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேறதுக்கு சம்மதம் தெரிவிக்காம இருக்கிறாங்க, தயக்கம் காட்டுறாங்க. இது ஒரு மிக மோசமான ஆபத்தான விளைவு ஏற்படுத்தக்கூடும், அந்த இடத்துல இருந்து தயவு செய்து வெளியேறுங்கன்னு சொல்லி கெஞ்சாத குறையா அவர் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருந்தார். அப்படி கேட்டும் கூட சில இடங்களை சேர்ந்த மக்கள் அந்த இடத்துல இருந்து வெளியேறாம இருந்திருக்கிறாங்க. இதனால அணைக்கட்டு உடைப்படுத்ததுக்கு பிறகு பல இடங்கள்லையும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் உருவாகி இருந்தது. ஜனாதிபதி தலைமையில ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. அப்ப ஜனாதிபதிக்கு ஒரு போன் கால் வந்திருந்தது. அங்கிருந்த தேரர் தொடர்பு கொண்டு சொல்றார், இந்த மாதிரி அணைக்கட்டு உடைப்படுத்திருக்கு, அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சிக்கி இருக்கிறாங்க, அவங்களை காப்பாற்றுறதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படணும், இல்லாட்டி மிகப்பெரிய ஒரு பேராபத்து இந்த பகுதியில் உருவாகலாம்னு சொல்லி ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு அது நேரடியாக கொண்டு போகப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்டு அங்கிருந்த மக்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க, வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. விமானப்படையை சேர்ந்தவர்களா இருக்கலாம், கடற்படையை சேர்ந்தவர்களா இருக்கலாம், பாதுகாப்புத்துறையோடு சம்பந்தப்பட்டவர்கள் தங்களுடைய உயிரையும் பணையம் வச்சு பொதுமக்களை மீட்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 விமானம் விபத்துக்குள்ளாகி இருந்தது. இதுல 2 விமானிகள் உட்பட 5 பேர் பயணம் செய்திருக்கிறாங்க. இந்த 5 பேரும் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் அவசரமா தரையிறக்கிறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த 5 பேரும் காயமடைஞ்ச நிலையில இப்ப ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கான சிகிச்சைகள் தொடர்ச்சியா கொடுக்கப்பட்டு வருது. இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அன்னைக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருந்தார். இந்த பேரனர்த்தத்தை இதுக்கு பிறகு அடுத்த கட்டத்தை நாங்கள் எப்படி எதிர்கொள்ள இருக்கிறோம் என்றது சம்பந்தமா ஜனாதிபதியால் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. இப்ப முதல் கட்டமா எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்னு சொன்னா, பாதிக்கப்பட்டிருந்த மக்களை அவர்களுடைய உயிரை காப்பாற்றது. பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை இப்போதைக்கு மீட்க முடியுமான அளவுக்கு மீட்டிருக்கிறோம். எங்களுடைய சகல பலத்தையும் பயன்படுத்தி இந்த மீட்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம இந்த மீட்பு நடவடிக்கையில பலரும் கைகோர்த்திருக்கிறாங்க. சிலர் வந்து உயிர் தியாகம் செய்யற அளவுக்கு முன் வந்திருந்தாங்கன்னு சொல்லி இதுல ஈடுபட்டிருந்த நபர்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராட்டி இருந்தார். வெளிநாடுகளுக்கும் ஜனாதிபதி நன்றி சொல்லியிருந்தார். இந்தியாவினுடைய உதவி இன்றைக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம் கூட 1 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலரை வந்து இலங்கைக்கு நன்கொடை அறிவிச்சிருந்தது. ஜப்பானுடைய உதவி இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே பல நாடுகள் முன் வந்திருக்கு. இந்தியா, பாகிஸ்தான், மாலைதீவு, அமெரிக்கான்னு சொல்லி பல நாடுகள் முன் வந்திருந்தது. இந்த நாடுகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய உரையில வந்து நன்றி தெரிவிச்சிருக்கிறார். அடுத்த கட்டம் எப்படி முன்னெடுக்கப்படும் என்றதுக்கான ஒரு தெளிவுபடுத்தல் ஜனாதிபதியால் சொல்லப்பட்டிருந்தது. ஒரு நிதியம், பொது நிதியம் உருவாக்கப்படும். இலங்கையில் இருக்கிறவர்கள், வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள், சர்வதேச நாடுகள், சர்வதேச தொண்டு நிறுவனங்கள் இவங்களுடைய உதவியை பெற்றுக்கொண்டு புலம்பெயர் மக்கள் என்ற வார்த்தையும் கூட ஜனாதிபதி பயன்படுத்தி இருந்தார். இவர்களுடைய ஒத்துழைப்போட நாட்டை மீட்டெடுக்கிறதுக்கான அடுத்த கட்ட செயற்பாடு துரிதமா முன்னெடுக்கப்படும். இதுக்கான ஒரு நிதியம் விரைவிலேயே ஸ்தாபிக்கப்படும். இந்த பேரழிவிலிருந்து எங்களால் மீண்டு வர முடியும், ஒற்றுமையா செயற்படுவோம் என்ற கோரிக்கையை வந்து ஜனாதிபதி முன் வச்சிருந்தார். அரசியல் சம்பந்தமா மேலோட்டமான ஒரு சில கருத்துக்களை அவர் சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அரசியல் செய்யறதுக்கு எங்களுக்கு நேரம் இருக்கு, நாட்டை மீட்டெடுத்ததுக்கு பிறகு நாங்க அரசியல் செய்ய முடியும். இந்த சந்தர்ப்பம் அரசியல் செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடையாது. இந்த சந்தர்ப்பத்துல எல்லாருமே கட்சி, இனம், மதம், மொழி என்று சொல்லி பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து செயற்பட வேண்டிய ஒரு தருணமா இது மாறி இருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல அரசியல் செய்யறதுக்கு பதிலா நாட்டை மீட்டெடுத்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல நாங்க அரசியல் செய்ய முடியும். இது அரசியல் செய்யறதுக்கான தருணம் கிடையாதுன்னு சொல்லியும் ஜனாதிபதி இன்னைக்கு உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். நாட்டை வளம நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சின்றது தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. அத்தியாவசிய சேவைகள் வளம மாதிரி, அரச நிறுவனங்கள் நாளைக்கு வளம மாதிரி இயங்கும் சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏழு பரீட்சைகள், மற்ற பரீட்சைகள், எல்லா பரீட்சைகளும் மறு அறிவித்தல் வரைக்கும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துறவர்கள் இலவசமா தொடர்ச்சியா அந்த வீதியை பயன்படுத்த முடியும் சொல்லியும் அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல இதே மாதிரியான இன்னும் ஒரு சூறாவளி இலங்கையில் ஏற்பட முடியும் என்ற மாதிரியான போலியான தகவல் சமூக வலைதளங்கள்ல பரவி கொண்டிருக்கு. இதை நம்பாதீங்கன்னு சொல்லி இலங்கை வானிலை அவதான நிலையம் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தது. நிறைய போலியான தகவல்களும் இந்த சந்தர்ப்பத்தில் வந்து AI வீடியோக்கள் மாதிரி நிறைய போலியான தகவல்களும் இந்த சந்தர்ப்பத்தில் பரவி கொண்டிருக்கு. மிகப்பெரிய பேரிடர் நிலைமை இலங்கையில் உருவாகி இருக்கு. 334 மரணங்கள் உறுதி செய்யப்பட்ட மரணங்கள் இதுவரைக்கும். இந்த மரண எண்ணிக்கைன்றது எதிர்வரும் மணத்தியாலங்களையும் இன்னும் அதிகரிக்கலாம். மண்ணுக்குள்ள புதையுண்டு போயிருக்கிறவர்களினுடைய எண்ணிக்கை எத்தனைன்றது இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. அவர்களை காப்பாற்றுறதுக்கான முயற்சியும் முன்னெடுக்கப்படுது. முடிஞ்ச வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் காப்பாற்றப்படணும்னு சொல்லி நாங்களும் பிரார்த்திப்போம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.